ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? நான்சி ரொம்ப அழகான பொண்ணு, தைரியமான பொண்ணும் கூட. ரொம்ப வசதியாக இருந்தாலும் தான் சொந்த காலில் நிற்கணுங்கிறதுக்காக ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. எப்போவுமே வீக்கெண்ட் ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக ட்ரிப் போவாங்க. ஆனாலும் நான்சிக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, அதாவது தனியாக காரில் லாங் டிரைவ் போகணுங்கிறது தான் நான்சியோட ரொம்ப நாள் ஆசை. ஆனால் அந்த ஆசையை நிறைவேற்றவே முடியல. ஒரு நாள் அவங்க ஃப்ரெண்டு ரீட்டா கிட்ட சொன்னாங்க, ரீட்டா எனக்கு ரொம்ப நாள் ஆசை லாங் டிரைவ் போகணும், அது நைட் டைமில் போகணும்னு ஆசை, நான் இந்த வீக்கெண்டில் போகட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே ரீட்டா சொன்னாங்க, வேணாம் நான்சி, தப்பு, ஏதாவது ஆபத்தில் முடிஞ்சிருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, வேண்டாம், இந்த எண்ணத்தை மாற்றிக்கும், எங்கே போகணும்னு சொல்லு, நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒன்றா போகலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. ரீட்டாவை மீறி எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா ரீட்டா வந்து ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு கூட, அதனால் அவளோட பேச்சை எதுக்கவும் முடியல. ஆனாலும் அந்த ஆசை விடலை. அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரீட்டா கிட்ட, சரி ரீட்டா, எனக்கு வந்துட்டு அம்மாவை பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது, பக்கத்து ஊர் தானே, நான் உடனே போய் பார்த்துட்டு நான் வந்துடுறேன், அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ரீட்டாவும் ஒத்துக்கிட்டாங்க. நான்சி மனசுக்குள்ள, அப்பா இன்னைக்கு யாருக்கிட்டையும் சொல்லாமல் ஜாலியாக நைட்டு சூப்பராக ஒரு ட்ரைவ் போயிட வேண்டியதுதான் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அதே மாதிரி கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. ரொம்ப தூரம் போயிட்டாங்க. எந்த இடம்னே தெரில, ஆனால் ஃபாரஸ்ட்டுன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு நான்சிக்கு. மொபைலில் நெட்வொர்க் இல்லை. ஆனாலும் மனசில் தைரியத்தை வரவழைச்சிட்டு போயிட்டே இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா கார் ஸ்டாப் ஆயிடுச்சு. நான்சிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இருந்தாலும் மனசில் தைரியத்தை வரவழைச்சிட்டு வெளியே வந்து காரை செக் பண்ணி பார்த்தாங்க. ரொம்ப குளிரும் கூட, இருந்தாலும் பயமாகவும் கூட இருந்தது. தப்பு பண்ணிட்டோமோ, ரீட்டா சொன்னதை கேட்டு இருக்கணுமோ அப்படின்னு சொல்லி நினச்சாங்க அந்த சமயத்தில். அவங்களும் காரை சரி பண்ண ரொம்ப முயற்சி பண்ணாங்க. இருந்தாலும் அந்த முயற்சிக்கு எந்த பலனும் இல்லை. அப்போ நான்சியோட பக்கத்தில் ஒரு குரல் கேட்டுச்சு, நான் உங்களுக்கு உதவி செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நான்சி ரொம்ப பயந்துட்டாங்க. திரும்பி பார்த்தா ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாரு. நான்சிக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, திரு திருன்னு முழிச்சாங்க. ஆனால் அந்த நபர் பார்த்தீங்கன்னா போனார், காரை செக் பண்ணார், ஸ்டெப்னி எடுத்தார், மாட்டினார், நிறைய ஒர்க் பண்ணார். பண்ணிட்டு இப்போ ஏன் நீங்கள் வெளியே நின்றுருக்கீங்க, காருக்குள்ளே போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான்சியும் ஒரு வித பயத்தோடையே போய் காருக்குள்ளே உட்காந்துட்டாங்க. அவர் பார்த்தா ரொம்ப அழுக்கழுக்காக இருந்தார். அப்புறம் வந்து நான்சிக்கு ரொம்ப உதவி செஞ்சார். செஞ்சுட்டு இப்போ நீங்கள் காரு ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னாரு. அதே மாதிரி காரு ஸ்டார்ட் பண்ணோடனே ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ நான்சி சொன்னாங்க, ரொம்ப thanks, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லி சொல்லுங்கள், நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்னார், இல்லை எனக்கு எந்த பணமும் வேணாம், நீங்கள் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நான்சியோ, இல்லை நீங்கள் பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, அதனால் நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட ஏதோ ஒரு பணம் நீங்கள் வாங்கித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு அவர் சொன்னார், நான் வந்து மெக்கானிக் கிடையாது, நான் இந்த வழியாக வந்தேன், உங்களுக்கும் உதவி செஞ்சேன், மற்றபடி எனக்கு இந்த பணம் காசெல்லாம் தேவையில்லை, எனக்கு வேண்டான்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதற்கு நான்சியோ, இல்லை இல்லை நீங்கள் கண்டிப்பாக என்கிட்டருந்து ஏதாவது நீங்கள் வாங்கிக்கோங்க, நான் வந்து விருப்பப்பட்டு தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு அந்த நபர் சிரிச்சிட்டே சொன்னார், சரி அப்போ ஓகே, நீங்கள் எனக்கு உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என் பேர் ராஜா, என் பேரை சொல்லி நீங்கள் வேறு யாராவதுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. நான்சியும் காரை எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் தூரம் போனோன்னே இடி மின்னல் மழை எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து ட்ரைவ் பண்ணால் கண்டிப்பாக சேஃபாக இருக்காதுன்ட்டு அவங்க நினச்சாங்க. உடனே பார்த்திங்கன்னா அந்த பக்கம் நிறைய வீடுகள் இருந்தது. அதில் ஒரு வீட்டில் மட்டும் லைட் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால் அந்த வீட்டுக்கு காரை ஓட்டிகிட்டு போனாங்க. அந்த வீட்டுக்கிட்ட தயக்கத்தோட நான்சி கார் கொண்டு போனாங்க. அப்போ கார் சவுண்டு கேட்டோடனே உள்ளேருந்து ஒரு பொண்ணு வந்தாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா நிறை மாத கர்ப்பிணி பெண்ணு. அவங்கக்கிட்ட போய் தயக்கமாக சொன்னாங்க, நான் பக்கத்து ஊருக்கு தான் வந்தேன், ஆனால் இடி மழையினால என்னால் கார் ஓட்ட முடியல, நான் இன்னைக்கு நைட்டு மட்டும் இங்கே தங்கிக்கவா அப்படின்னு சொல்லி ரொம்ப தயக்கத்தோடு கேட்டாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொன்னாங்க, தாராளமாக தங்கிக்கோங்க, இங்கே யாரும் இல்லை, நானும் என்னோடய மகன் மட்டும்தான் இருக்கோம், நீங்கள் தாராளமாக தங்கிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பொண்ணு உள்ளே கூட்டிகிட்டு போன உடனே டவல்லாம் எடுத்து கொடுத்து, இங்கே பாருங்கள், இங்கேயே நீங்கள் நைட்டு தங்கிட்டு நீங்கள் காலையில் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மழை நிற்கட்டும், நீங்கள் இப்போ எதுவும் சாப்பிட்ட மாதிரி தெரியல, இருங்க நான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு உடனே கிச்சனுக்குள்ளே போய் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான்சிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு உட்காந்துருந்தாங்க. அப்போ தான் சொன்னாங்க அந்த பொண்ணு, யாரும் இல்லை, பயப்படாமல் நீங்கள் தூங்குங்க இங்கேயே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது அந்த பொண்ணுக்கிட்ட பேச்சு கொடுக்கும்போது தான் நான்சிக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது. அவங்க கணவர் வந்து பணத்துக்காக வெளியே போயிருக்காருன்னு, அந்த சிறுவனுக்கு பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் வந்து ஒரு ஆப்ரேஷன் சொல்லிட்டு தெரிஞ்சது. அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்தாங்க. அப்போ வந்து மிஸ்டர் ராஜா சொன்னது நான்சிக்கு ஞாபகம் வந்தது. யாருக்காவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா என்னோட பேரை சொல்லி நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் எதையும் சொல்லவே இல்லை நான்சி அவங்கக்கிட்ட. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் மட்டும் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. காலையில் அந்த நிறைமாத கர்ப்பிணி எழுந்த உடனே பார்த்தா நான்சியை காணல. அடடா சொல்லாமலே போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஆனால் பக்கத்தில் டேபிளில் ஒரு செயினும் ஒரு லெட்டரும் இருந்தது. அந்த லெட்ரு எடுத்து படித்து பார்த்தாங்க. அந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா, வணக்கம். இந்த பணம் உங்களுக்கு தான். இந்த சமயத்தில் கண்டிப்பாக இந்த பணம் உங்களுக்கு தேவைப்படலாம். மற்றபடி நீங்கள் எனக்கு இதை திருப்பி கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு நெருக்கடியில் பார்த்தீங்கன்னா முகம் தெரியாத ஒருத்தர் எனக்கு உதவி செஞ்சார். அதன் தொடர்ச்சியாக இப்போது உங்களுக்கு நான் வந்து உதவி செய்கிறேன். ஒருவேளை எனக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த அன்பு சங்கிலி அறுந்து விடாமல் உதவி யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் ஆன உதவியை நீங்கள் செய்யுங்க, அது போதும்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. அந்த லெட்ரு பக்கத்தில் ஒரு செயினும் கொஞ்சம் பணமும் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்த அந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமும் கூட கண்ணீரும் வந்துச்சு. கரெக்டாக அவங்க வீட்டுக்காரர் வந்தார். அவங்க வீட்டுக்காரர் பார்த்தோன்னே உடனே ஓடி வந்து, இங்கே பாருங்கள், நம்ம பையனோட ஆப்ரேஷன் செலவுக்காக நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்ல, இந்த லெட்டர் பாருங்கன்னு சொல்லி அந்த லெட்டர் கொடுத்தாங்க. லெட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எழுதியிருந்தது. அவர் யார் தெரியுங்களா? அவங்க வீட்டுக்காரரு மிஸ்டர் ராஜா தான் அந்த பெண்மணியோட வீட்டுக்காரரு. 2 நாளில் ஆப்ரேஷன் செலவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த அவங்களுக்கு இந்த பணம் வந்து ஒரு பெரிய உதவி. பார்த்தீங்களா? பணத்துக்காக தான் அவர் அங்கேயும் ஓடிட்டு இருந்தார். அப்போ தான் நான்சியை சந்திச்சார். ஆனாலும் அவர் செஞ்ச உதவிக்கு அவர் வந்து பணம் வாங்கவே இல்லை. இருந்தாலும் தக்க சமயத்தில் அவர் உதவி செஞ்சுருக்காரு. அதனால் அந்த விதியே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கே போய் அவங்க குடும்பத்துக்கே உதவி செய்ய வச்சுருந்துருக்குது. ஓகே கைஸ், இதுலேருந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியுது. அதாவது யாருன்னே தெரியாமல் நான்சிக்கு ராஜா உதவுனாரு, சரிங்களா? அந்த அந்த உதவிக்கு பார்த்தீங்கன்னா பல மடங்கு, சரிங்களா, பல மடங்கு உதவி வந்து நான்சி செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது ராஜாவோட குடும்பத்தார் தான் அவங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு உதவி செய்கிறோம்னா கண்டிப்பாக அது எதுவாக இருந்தாலும் சரி 1000 மடங்கு பெருகி கடைசியில் நம்மகிட்டயுமே திரும்பி வரும். தெரிஞ்சவங்களுக்கு நம்ம செய்கிற உதவி நம்மளை மட்டும்தான் காப்பாற்றுங்க. யாருன்னே தெரியாதவங்களுக்கு நம்ம செய்கிற உதவி நம்ம வம்சத்தையே காப்பாற்றும். நான் சொல்லலைங்க, விஜய் சார் ஒரு படத்தில் சொல்லியிருப்பார். ஆனால் அது விஜய் சாரும் சொல்லலை, பெரியவங்க சொன்னாருன்னு தான் சொல்லியிருப்பாங்க. அதனால் அந்த பெரியவங்க சொல்கிறத நம்ம கடைபிடிக்கலாமா? வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.